ஆ சொல்லுங்க.
ஏ காமெலவது பாரதரகத்தை விஸ்வ மகாகாளி கொத்த ஹார்பாஜிரிக்கே காமெகா பலவதோ பாரதரகத்தை விஸ்வ மகாகாளி கொத்தோ மதுரை வீரன் தன்னோட காமெகா பலவதோ பாரதரகத்தை முத்துருமுனி ஆண்டவர் தன்னோட அனைத்து ஜெயபாடு புனித பாடு ஆரோக்கியபாடு விஸ்வ மகாகாளி கொத்த ஹார்பாஜிரிக்கே காமெகா பலவத பாவநாசத்தில் அமர்ந்திருக்க மகாகாளி கொரதோ பாரஜலகத்தை காமெகா பலவத பாரஜலக உடல் ஊனமுற்றவர் காமெகா பலவத பாரஜல ஆட்டு பிரச்சனை, இருதய பிரச்சனை காமெகா பலவத பாரஜலகத்தை விபத்து பிரச்சனை காமெகா பில்லி சூளை பிரச்சனை அனைத்து சீரும் காமெகா பலவத வாரஜலகத்தை இந்த மகாகாளியை வணங்கினா அனைத்து ஜெயபாடு புனித பாடு ஆரோக்கியபாடு காமெகா பலவத பாரஜலகத்தை இந்த அம்மனோட அரு வாக்கியம் என்னன்னா காமெகா பலவத ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன் பத்தாயிரம் தலக்கட்டுக்கு பின் பல சித்தர்களால் போட்ட பின் புதல்வன் சித்தரால் தோண்டப்பட்ட வனப்பெரிய மகாகாளி என்ற மகாகாளி காமெகா பலவத பாரஜரகத்தை விஷ்ணுவும் எடுத்த மகாகாளி. இந்த அம்மனை வழங்கின அனைத்து ஜெயபாடு புனிதபாடு ஆரோக்கியபாடு ஜலகத காரபாஜி இருகாட்டு பிரச்சனை காமெகா பலவத பாரஜர வண்டி பிரச்சனை காமெகா பலவத தொழில் பிரச்சனை அனைத்தும் விடுபடும். பாரஜலகத்தை அம்மனை வழிபட்டா வெள்ளி செவ்வாய்க்கிழமை காமெகா பலகத பாரஜலகத்தை அனைத்து மக்களும் வந்து புனிதத்தை தேடுங்க, அருளை தேடுங்க. பாரஜரிக்கே விஸ்வ மகாகாளி கருதோ இளகண்ட பத்ரகாளி கருதோ.